கொஞ்சம் கீழே உயரமா ஏதாவது ஜி உயரமா ஏதாவது.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கல் அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா.
அண்ணே
மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு.
முகமே தெரியல.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத்.
கீழே ஒரு பெட்டி போட்டால் சரியா வரும்.
யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸஆலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா.
கீழே அந்த அவங்ககிட்ட பெட்டி இருக்கும். ஆமாம், அந்த பையன் போட்டால் தான் முகம் தெரியும். அவர்கிட்ட சொல்லுங்க.
நான் இன்று உங்களுக்கு மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் பாவத்தை கழுவும் தொழுகை. தொழுகை என்பது முஸ்லிமான ஒவ்வொருவருக்கும் நேரம் குறிக்கப்பட்ட கடமையாகும். அந்த தொழுகையை தொழாதவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபிர் என்று குறிப்பிடுகிறார்கள். முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு இந்த தொழுகைதான். அந்த தொழுகையை பெரும்பாலான தொழாதவர்களாக இருக்கிறோம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறியிருக்கிறார்கள், உங்களுடைய குழந்தை 7 வயதை அடைந்து விட்டால் அந்த குழந்தையை தொழ சொல்லுங்க. 10 வயது ஆயும் உங்களுடைய குழந்தை தொழவில்லை எனில் அடித்தாவது தொழ வையுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள்.
நீங்கள் எங்க இருங்க பாப்பா, கொஞ்சம் தள்ளிக்கம்மா. இந்த கொஞ்சம் மெதுவா மெதுவா. மைக்கை தூக்கிக்கப்பா. ரைட்டு.
மேலும் தொழுகையின் மூலம் அல்லாஹ் நமது பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். உதாரணமாக ஒரு ஹதீஸ் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தோழர்களிடம் கேட்கிறார்கள், உங்களில் ஒரு மனிதருடைய வீட்டு வாசலில் ஆறு ஓடுது, அதுல ஒரு மனிதர் தினமும் 5 வேளை குளிக்கிறார், அவர் மேல ஏதாவது அழுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்காங்க. அதற்கு தோழர்கள் பதிலளிக்கிறாங்க, யா ரசூல்லா, ஒரு மனிதர் 5 வேளை குளிக்கிறார், அவர் மேல எப்படி அழுக்கு இருக்கும்? இருக்காது யா ரசூல்லா என்று பதிலளிக்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதே போன்றுதான் உங்கள் தொழுகையும். நீங்கள் ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுவீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்தில் எந்த ஒரு பாவமும் இருக்காது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுக்கு பதிலளித்தார்கள். புகாரி 528வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. உடலை தூய்மைப்படுத்தும் ஆற்றுக்கு ரசூலுல்லாஹ் தொழுகையை ஒப்பிட்டுள்ளார்கள். இப்போ உதாரணமாக நம்மளுடைய உடலை சுத்தம் செய்யணும், உடலை தூய்மைப்படணும் படுத்தணும். நம்ம என்ன செய்வோம்? அதிக விலை கொடுக்கவோ நீண்ட தூரம் போகவோ நம்மளுடைய உடம்பை வருத்தவோ தேவையில்லை. ஒன்றே ஒன்று மட்டும் போதும், குளித்தால் மட்டுமே நம்மளுடைய உடல் தூய்மையாகும். அதே போன்றுதான் பாவங்களுக்கும்.
பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் அதிக தூரம் போகவோ நம்முடைய உடலை வருத்தவோ அதிக விலை கொடுக்கவோ தேவையில்லை. ஒன்றே ஒன்று மட்டும் போதும், தொழுகை. தொழுகையினால் மட்டுமே அல்லாஹ் நமது பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தனது திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், இன்ன ஸலாத்த அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். தொழுகை வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கும் என்று அல்லாஹ் தனது திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அல் குர்ஆன் 29:45 அத்தியாயமாக இடம்பெறுகிறது. இஸ்லாம் குற்றங்களை தண்டித்து அதற்கு குற்றங்களை தடுத்து அதற்கு தண்டனை வழங்குவதோடு மட்டும் நிறுத்தி விடாமல் நிறைய நல்ல வழிமுறைகளையும் தொழுகையின் மூலம் நமக்கு கற்றுத் தருகிறது. எவ்வாறு? இப்பொழுது ஒரு மனிதன் தொழக்கூடியவனாக இருக்கிறான். அவன் ஒரு மாபெரும் பாவத்தின் பக்கம் நெருங்கினானா அவன் நினைப்பான், ஐயோ நம்ம தொழுகிறோமே, அல்லாஹ் அதுல நம்மளை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறானே, நம்ம இப்ப பாவம் செய்யறோமே, அதுலயும் அல்லாஹ் பார்த்துத்தானே இருப்பான், அப்ப நமக்கு பாவங்கள் தண்டனை வழங்கப்படுமே என்று நினைத்தாவது கூட அவன் தொழுகையிலிருந்து அவன் பாவத்திலிருந்து விடுபடக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள், நீ தொழுகும் போது நீ அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அதுதான் இஹ்சான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலளித்திருக்கிறார்கள். புகாரி 50வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நாம் எந்த ஒரு விஷயம் செய்தாலும், நல்ல விஷயமாக இருக்கட்டும் கெட்ட விஷயமாக இருக்கட்டும், நாம் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற எண்ணம் ஒரு மனிதனிடத்தில் வந்துவிட்டால் அவன் பாவங்கள் செய்வதற்கு அஞ்சுவான், பயப்படக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் அல்லாஹ் மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்களை பற்றி கூறும்போது, கத் அஃப்லஹ மன் தஸக்கா, தூய்மையாக வாழ்பவன் வெற்றி பெற்றான். வதகரஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா, அவன் தனது இறைவனின் பெயரை நினைத்து தொழுதான் என்று அல்லாஹ் தனது திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அல் குர்ஆன் 87:14-15 அத்தியாயமாக இடம்பெறுகிறது. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், யார் எனது இந்த உழுவை போல் முழுமையாக உழு செய்துவிட்டு வேறு எந்த ஒரு எண்ணங்களுக்கும் இடமளிக்காமல் 2 ரக்காய்கள் தொழுகின்றார்களோ அவர்களுடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உஸ்மான் அலி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். புகாரி 159 ஹதீஸாக இடம்பெறுகிறது. அப்பொழுது இந்த ஹதீஸ்ல சாதாரணமாக 2 ரக்காய் தொழுதாலே, சாதாரணமாக வெறும் 2 ரக்காய், இந்த 2 ரக்காய் தொழுதாலே அல்லாஹ் நம்மளுடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்கிறானே, அப்போ நம்ம தினமும் எந்த ஒரு எண்ணங்களுக்கும் இடமளிக்காமல் முழுமையாக உழு செய்து விட்டு தொழுதால் நம்மளுடைய நினைத்து பாருங்கள், நம்மளுடைய நிலைமையை பாவங்களுக்கே வழி இல்லாமல் ஆகிவிடும். மேலும் தொழுகையினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்பதற்கு உதாரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம்.
ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது ஒரு மனிதர் வராரு. வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் பெரும் குற்றம் செய்து விட்டேன், நான் பெரும் குற்றம் செய்து விட்டேன், அதற்கான தண்டனையை வழங்கி விடுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் கூறாமல், அப்போது தொழுகை நேரம் வந்துருச்சு, எல்லாரும் நின்று தொழுகிறாங்க. அந்த மனிதரும் ரசூலுல்லாஹ் பக்கத்தில் நின்றே தொழுகிறாரு. அதுக்கப்புறம் பிறகு தொழுகை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் குற்றம் செய்து விட்டேன், எனக்கு அதற்கான தண்டனையை வழங்கி விடுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் என்ன குற்றம் செய்தீங்கன்னு முதல் வார்த்தையா கேட்கல, மாறாக நீங்கள் எங்களுடன் சேர்ந்து தொழுதீர்கள் அல்லவா என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த மனிதர் பதிலளிக்கிறார், ஆம் யா ரசூலுல்லாஹ், நான் தொழுதேன் என்று பதிலளிக்கிறார். இப்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ தொழுதேன்னு சொன்னா அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை அல்லது உனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த தண்டனையை மன்னித்து விட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் பதிலளித்தார்கள். புகாரி 6823வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றால் பெரும் பாவங்கள் உட்பட அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. ஏனென்றால் ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஐவேளை தொழுகைகள் ஒரு ஜும்மாவில் இருந்து மறு ஜும்மா வரை இடைப்பட்ட நாட்களுக்கு பாவங்களுக்குரிய பரிகாரமாகும் என்று சொல்லிவிட்டு பெரும் பாவங்களை தவிர என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முஸ்லிம் 394வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இவ்வாறு தொழுதால் மட்டும்தான் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றதா என்று கேட்டால் இல்லை. தொழுகைக்கு நாம் முன் ஏற்பாடுகள் செய்யக்கூடியது நமக்கு நன்மையாக தான் போய் அமைகிறது. மேலும் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு இதுவும் ஒரு துணை சாதனமாகவும் இருக்கிறது. உதாரணமாக ஒரு ஹதீஸ் பார்த்தோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, நான் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லுங்க, அதாவது நான் சொர்க்கத்திற்கு போகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், அந்த செயலை எனக்கு கூறுங்க யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கிறார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ அல்லாஹ்வை முழுமையாக வணங்க வேண்டும், நீ அல்லாஹ்வை முதலில் முழுமையாக வணங்க வேண்டும், அவனுக்கு எதனையும் யாரையும் இணையாக்க கூடாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் கடமையாக்கப்பட்ட தொழுகையை தொழ வேண்டும், ஜக்காத் கொடுக்க வேண்டும், மேலும் உறவினர்களிடம் இணக்கமாக நடக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு பதிலளித்தார்கள். அப்படி என்றால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க இந்த விஷயத்துல? ரசூலுல்லாஹ் முதல்ல அல்லாஹ்வுக்கு எதனையும் யாரையும் இணையாக்க கூடாது என்று சொல்லிவிட்டு மறுவார்த்தை என்ன சொல்றாங்க? அல்லாஹ் கடமையாக்கப்பட்ட தொழுகையை தொழுக வேண்டும் என்று சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு விஷயமாக சொல்கிறார்கள். என்றால் இந்த தொழுகை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது நம்ம இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு தெரிய வருகிறது.
மேலும் சிலர் தொழுகிறாங்க, ஆனா அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். அது என்ன? அவங்க தொழுகிறாங்க, கரெக்டான நேரத்துல சரியான நேரத்துல அவங்க தொழுகிறாங்க, ஆனாலும் அல்லாஹ் அவங்களுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டேங்கிறான் என்று கேட்டால், அவர்கள் தொழுகிறாங்க, ஒரு புறம் தொழுதாலும் மறுபுறம் மாபெரும் பாவம் செய்து கொண்டோ வட்டி வாங்கி கொண்டோ இருக்கிறார்கள். ஏன் முறையாக தொழுகிறாங்க, ஒரு புறம் இப்படி செய்கிறாங்க என்று கேட்டால், அவர்கள் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்று எண்ணி தொழவில்லை, மாறாக தொழுகை ஒரு சடங்காக நினைத்து தொழுகிறார்கள். இவ்வாறு தொழுகையில் அலட்சியம் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை கவனியுங்கள். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாகூன். தமது தொழுகையில் கவனமற்று தொழுவோருக்கு கேடுதான் என்று அல்லாஹ் தனது திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அல் குர்ஆன் 107:4-5 அத்தியாயமாக இடம்பெறுகிறது. இவர்கள் நிலைமைதான் இப்படி என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸ் அனைத்தும் விளங்கியவர்களும் இதைத்தான் செய்கிறார்கள். அவங்க நல்ல குர்ஆன் ஹதீஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. தொழுதா இந்த நன்மை, தொழாட்டா இந்த தீமை என்று எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. ஆனாலும் அதை அவங்க தொழ மாட்டேங்காங்க. உதாரணமாக ஒரு கல்யாண வீடை எடுத்துக்கலாம். ஒரு கல்யாண வீட்டுல எல்லாரும் தொழுகிறாங்க, நம்ம மட்டும் தொழுவாம இருப்போம். நம்ம என்ன நினைப்போம்? ஐயோ எல்லாரும் தொழுகிறாங்களே, நம்ம மட்டும் தொழுவாம இருக்கோமே, யாரா ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா நம்ம தொழுகுவோம், நமக்கு அது ஒரு பெருமை தானே என்று மற்றவர்களுக்காக தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறானே, அல்லாஹ் மறுமையில் கேள்வி கேட்பானே என்ற நினைப்பு அவங்களுக்கு வரல. மத்தவங்க பார்ப்பாங்களே, மத்தவங்க கேட்கிறார்களே என்று அவங்க நினைக்கக்கூடியவங்களாக இருக்கிறார்கள். இவ்வாறு தொழுகையை முறையாக பேணாதவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை கவனியுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜ்ர், இஷா ஆகிய இரு தொழுகைகளை விட வேறு எந்த ஒரு தொழுகையும் நயவஞ்சகர்களுக்கு சுமையான தொழுகை இல்லை. இந்த இரு தொழுகைகளுடைய சிறப்பு என்னவென்று அவர்களுக்கு தெரிந்தால் தவழ்ந்தாவது பள்ளிவாசலுக்கு வந்து தொழுது விடுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மேலும் சொல்கிறார்கள், யார் ஒருவன் அவன் செய்யாமலிருந்து நீங்கள் இக்காமத் சொல்லுங்க உங்களுக்கு நன்மை, தொழாத மக்களிடம் போய் நீங்கள் தொழுவுங்கள் உங்களுக்கு நன்மை என்றெல்லாம் சொல்லிவிட்டு அதை முதலில் அவன் செய்யாமல் இருக்கிறானோ அவனை நான் எரித்து விட வேண்டும் என்று எண்ணுகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறியிருக்கிறார்கள். புகாரி 657வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அப்பொழுது ரசூலுல்லாஹ் சுபு தொழுகையில சோம்பேறி பிடித்தவர்களை என்ன சொல்றான்? நயவஞ்சகர்களுக்கு ஒப்பிட்டு காட்டியுள்ளான் என்றால் இந்த தொழுகை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் அனைவரும் தெரிய கடமைப்பட்டுள்ளோம். மேலும் இந்த தொழுகை ஒரு மறுமையை வெற்றிக்கும் இது ஒரு காரணமாக இருக்கிறது. உதாரணமாக ஒரு ஹதீஸ் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், மறுமையில் தனது அடியானிடத்தில் அல்லாஹ் முதன் முதலில் கேட்கக்கூடிய கேள்வி தொழுகை பற்றிதான். அல்லாஹ் நீ ஐபிஎஸ் ஆவுனியா, ஐஏஎஸ் ஆவுனியா, கலெக்டர் ஆவுனியா, போலீஸ் ஆவுனியா, இன்ஜினியர் ஆவுனியா, எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சேன்னு கேட்க மாட்டான். மாறாக அல்லாஹ் முதன் முதலில் கேட்கக்கூடிய கேள்வி தொழுகை பற்றிதான்.
அது சரியானால் அவன் வெற்றி பெற்றான், அது தவறினால் அவன் நஷ்டமடைந்து விட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். திர்மிதி 413வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இந்த ஹதீஸிலிருந்து தொழுகைதான் ஒருவருடைய மறுமை வாழ்க்கைக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு சாவியாக அமைகிறது என்பதை நாம் அனைவரும் தெரிய கடமைப்பட்டுள்ளோம். எனவே இனி வரக்கூடிய காலங்களில் தொழுகையை பேணி பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹித் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.